நெல்லிக்காய் அப்படின்ற கனி எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கனியாக இருக்கு. இந்த நெல்லிக்காயில அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஊட்டச்சத்து சி மிகுந்தது மட்டும் இல்லாம பல ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இரும்பு, கால்சியம் உள்ளிட்ட முக்கியமான தாதுகளும் காணப்படுது. நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. உடல் எடையை சமன் செய்யவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், முடி அதே மாதிரி சரும பராமரிப்புலையும் உதவுது. வயதாகக்கூடிய வேகத்தை குறைக்கிறதோட புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் நெல்லிக்காய் உதவுது. விட்டமின் சி அதிகம் இருக்கிறதால இந்த கனி குளிர்காலத்துல சாப்பிடப்படுறது ரொம்ப சிறப்பான விஷயம். குளிர்காலத்துல காய்ச்சல், தடுமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய நெல்லிக்காயை சாப்பிடுறது உடலுக்கு ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. நெல்லிக்காயை குளிர்காலத்துல சாப்பிடுறதால என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா குளிர்காலத்துல ஏற்படக்கூடிய காய்ச்சல், சளி, தடுமல் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து காக்கிறதுக்காக நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கக்கூடிய விட்டமின் சி நெல்லிக்காயில இருக்கிறதால இதை சாப்பிடுறது ரொம்ப நல்ல விஷயம். சுவாச பிரச்சனையில இருந்து காக்கிறதுக்கு நெல்லிக்காய் உதவுது. ஆஸ்துமா, மூச்சுக்குழல் அலர்ச்சியில இருந்து நம்ம தப்பிக்க நெல்லிக்காயை குளிர்காலத்துல சாப்பிடலாம். அமிலத்தன்மை அதே மாதிரி அஜீரணத்துல இருந்து விடுவித்து மலச்சிக்கல் இல்லாம இருக்க செரிமானத்தை மேம்படுத்தும் நெல்லிக்காயை நீங்க சாப்பிடலாம். நெல்லிக்காய் பாக்டீரியா அதே மாதிரி வைரஸ் எதிர்ப்பு தன்மை கொண்டது. இதனால சளி, காய்ச்சல் இருந்து கூட நீங்க தப்பிக்கலாம். நெல்லிக்காயில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதே மாதிரி விட்டமின் சி முடி உதிர்வை தடுத்து முடி வளர வழி செய்யுமா. நம்மளோட சருமத்தை பளபளப்பாக்குறதோட பிரச்சனைகள்ல இருந்து காத்திடவும் நெல்லிக்காயை நீங்க சாப்பிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை சீராக வைக்க நெல்லிக்கனி உதவுது. குளுக்கோஸ் அதே மாதிரி வளர்ச்சிதை மாற்றத்தை சமநிலையில பேணவும் இந்த நெல்லிக்காய் உதவுது. தொடர்ந்து நெல்லிக்காய் சாப்பிடுறப்ப நம்மளுடைய கண் பார்வை மேம்படுமா. நெல்லிக்காயில கால்சியம் அதிகம் இருக்கிறதால எலும்புகள் வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. நெல்லிக்காயில இருக்கக்கூடிய கால்சியம் சி எப்பவுமே இளமையாக வைத்திருக்குமா.